வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுரக்காய் கடைசலுங்க. சுரக்காய் குழம்புன்னு சொல்லலாம், தனியாக சுரக்காய் அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு போட்டுட்டோம், சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சுரக்காய் கடைசல். பார்த்திங்கன்னா சுரக்காய் வந்து நல்லதுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் அப்பப்போ இந்த சுரக்காய் கடைசல் இருக்கும். சுரக்காய் குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம், சுரக்காய் கடைசல்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் அதுதாங்க. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்திக்கலாம், பச்சை மிளகா வர மிளகா சேர்த்திக்கலாம். சுரக்காயை கொஞ்சம் சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு. பார்த்திங்கன்னா வச்சுட்டோம்னா ரெண்டு நாள் கூட கெடாது, தக்காளி சேர்த்துறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சமையல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுரக்காய் சேர்த்திக்கிறோம். ஒரே ஒரு சுரக்காய் தாங்க. இப்போ சுரக்காய் சேர்த்திக்கலாங்க. சுரக்காய் சேர்த்திட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மிளகா காரமே போதும், இருந்தாலும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும். அதனால் மசாலா தூள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு கால் ஸ்பூனு, அதே மாதிரி சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூன், இல்லாட்டி அரை ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம்னு ரெண்டு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அந்த சேனலையும் பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த ரெண்டு சேனலையுமே. இந்த சுவை சிக்ஸ் சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. என்னோடய பழைய வீடியோவும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு சின்ன பீஸ் சேர்த்திட்டேன், கருவேப்பில் சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து குக்கரில் செய்கிறோம். ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டாவே நல்லா வெந்து வந்துடுங்க சுரக்காய். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி குக்கரில் ஏன் செய்வேன்னா கொஞ்சம் டக்குன்னு செய்கிறக்காக செய்வேன். இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தான் ஊற்றணும், ஏன்னா சுரக்காயிலே தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா கரெக்டாக இந்த சுரக்காய் அது கூட கொஞ்சம் தண்ணியாட்டிருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூடான சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். விசில் வந்து மூணு விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு சுரக்காய் கடைசல். இந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.